மத்தூர் அருகே பாலியல் வழக்கில் விவசாயி போக்சோ சட்டத்தின் கீழ் மூன்று ஆண்டு சிறை. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே உள்ள மந்திப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பெருமாள் மகன் சுப்பிரமணி வயது ஐம்பத்தைந்து என்பவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு அதே கிராமத்தைச் சேர்ந்த சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் நேற்று கிருஷ்ணகிரி மகளிர் நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்து போக்சோ சட்டத்தில் சுப்பிரமணிக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்து, இதனையடுத்து கிருஷ்ணகிரி சிறையில் இருந்த சுப்பிரமணியை கைது செய்து வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர்.
அப்படி போலீஸ் ஸ்டேஷன் எடுத்துக்கிற ஆக்சிடென்ட் கேஸ்க்கு.
இல்லைப்பா, இதெல்லாம் சும்மா விவோவுக்கு.